ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விசையா இந்த உயிர்த்தெழுந்த நன்னாளில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் உயிர்த்தெழுந்த இயேசுவை அவரை பாடி ஆராதிக்கலாமா? ஹalleluya. உயிரோடு எழுந்த இயேசுவே நான் பாடுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவே நான் பாடுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. வாயின் வார்த்தையால் அந்த ஜீவன் வந்தது. வாயின் வார்த்தையால் அந்த ஜீவன் வந்தது. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் பாடுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் பாடுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், ஒருவரே ஆண்டவர், ஒருவரே இரட்சகர். சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போரிலே, ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே, ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழ்கிறேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழ்கிறேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளில உயிர்த்தெழுந்த இந்த நாள் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியின் நாள் இது. மகிழ்ச்சியின் நாள் இது. ரொம்ப எல்லாரும் கொண்டாடப்பட வேண்டிய நாள். நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையின் அந்த போரில ஜெயத்தை பெற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையாலுமே இது கொண்டாடப்பட வேண்டிய நாள் தான். ஆனா இது யார் உண்மையாலுமே கொண்டாடப்பட வேண்டிய நாள்னு கேட்டீங்கன்னா, புறஜாதியான ஒவ்வொருவரும் கொண்டாடப்பட வேண்டிய நாள் தான் இன்னைக்கு. நம்ம எந்த அளவுக்கு அவருடைய அந்த மரணத்தை, இந்த செய்தி, இந்த நற்செய்தி, திரும்பி மரித்தார், தோ உயிரோடு எழுந்திருக்கிறார், எதற்காக மரித்தார், எதற்காக உயிரோடு எழுந்தார்னு சொல்லி எவ்வளவு புறஜாதி மக்களிடத்துல நம்ம போய் எடுத்து அதை சொன்னோம். எவ்வளவு அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இது நாம மாத்திரம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா இல்லை, இது உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா தான் இது. ஹல்லேலூயா. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்து அத்தனையும் அந்த சிலுவை என்கிற போர்ல ஜெயித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் அங்க ஆதியாகமத்துல ஏவாளுக்கு கொடுக்கிற அந்த சாபத்துல, சர்பத்துக்கு கொடுக்கிற சாபத்துல, ஆதாமுக்கு கொடுக்கிற 3 பேர்த்துக்கும் ஒரு ஒரு சாபம் கொடுத்தாரு. ஆனா சர்பத்தை பார்த்து சொன்னாரு, நீ அவள் குதிங்காலை நக்குவா, அவ உன்னை அந்த குதிங்காலில நசுக்குவார்னு சொல்லி போட்டிருக்கு. ஸ்திரீ வித்துக்கும் முன் வித்துக்கும் பகையை உண்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எப்படிங்க ஸ்திரீயின் வித்து வரும்? இல்ல. ஹல்லேலூயா. ஆதியாகமத்திலேயே முடிச்சு பிளான் போட்டாருங்க, இவனை எப்படியாச்சும் ஜெயிச்சே ஆகணும்னு ஆதியாகமத்திலேயே பிளான் போட்டார். ஆதியிலே போட்டார் பிளான். அதனால கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் ஜெயமாய் முடித்த தெய்வம் நம்மளோடு கூட இருக்கிறார். எதுக்குங்க நம்மளுக்கு கவலை? நான் இப்ப எதை பத்தி பேசுறேன்னா, எல்லாருக்கும் தெரியும் ஈஸ்டர்னா இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் அப்படின்னு சொல்லிதான். குட் ஃப்ரைடேனா அவர் மரித்தார் அப்படின்னு சொல்லிதான். நிறைய பேரு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், செத்த கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. உயிரோடு எழுந்த ஆண்டவர் நமக்கு சொந்தமா எழும்பி இருக்கிறார். அல்லேலூயா. ஆதியில போட்ட பிளானை முடிச்சிட்டு இருக்கிறாருங்க. அவர் பாதியில விட்டுட்டு போறவர் கிடையாதுங்க, முடிவு வரையும் நின்று அல்லேலூயா களத்துல இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிக்காம ஏற மாட்டார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஜெய கிறிஸ்து, அவர் ஜெய கிறிஸ்து, அவர் ஜெய கிறிஸ்து, அவர் ஜெயிக்கிறவர், அவர் ஜெயிக்கிறவர். அவர் பாதியை விட்டுட்டு போற தெய்வம் இல்லைங்க, அவர் முடிக்கிறவர், அவர் செய்து முடிக்கிறவர். இதன் மூலியமா என்னதான் சொல்ல வரீங்க சிஸ்டர்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொல்ற வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு சொல்ற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உயிரோடு எழுந்தது உங்களுக்காக, எனக்காக.
உங்க வாழ்க்கையில போட்ட ஆதியில போட்ட பிளான் இருக்குங்க, சத்துருவை முறிக்கணும்னு சொல்லி. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஏன் பிரச்சனையில, ஏன் போராட்டத்துல, எப்பதான் முடிவு வருமோ, பிளான் போட்டிருக்காரா இல்லையா? கவலையே படாதீங்க. என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சோ அன்னைக்கே அங்க பிளான் போட்டாருங்க, அதுக்கு ஒரு முடிவை கட்டிட்டாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க, அவர் ஜெயிக்கிறவர். பாருங்க, வழக்குக்கு போற நேரம் நல்ல வக்கீல பார்த்து வைக்கணும். நல்ல வக்கீல் தான் வேணும் எனக்கு. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? நமக்கு மாற்றவங்க, நமக்குன்னே மாற்றவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? வாய்தா வாய்தாவா போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கறக்கிற வக்கீலுங்க தான் நிறைய இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன சிஸ்டர் முடிக்க, நீங்க தேவனிடத்துல சொல்லுங்க, ஜெய கிறிஸ்தவர் அத்தனையும் செய்து முடிச்சிருவாரு. மட்டும் இல்லாம இங்க இன்னைக்கு நான் முக்கியமா பிரதானமா சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்துக்க தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உயிர்த்தெழுதல்ல என்ன அந்த இடத்துல நடந்துச்சு, அப்படி அவர் எப்படி உயிர் தெழுந்தார், அதன் மூலியமா உங்களுக்கு வருகிற வார்த்தை என்ன, பரிசுத்த ஆவியானவர் உங்களோட இடைப்படுகிற வசனம் என்னதான் அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நான் படித்த வரையிலே, நான் தியானித்த வரையிலே, இன்னைக்கு ஆண்டவரே எல்லாரும் பேசுற காமனான வார்த்தை நான் பேசிட்டு போக கூடாது ஏசப்பா. உயிர்த்தெழுந்த நாள்ல கல்லறை திறந்தது, அவர் வெளியே வந்தாரு, நல்ல வெள்ளை கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்தாரு, 2 தூதர்கள் வந்தாங்க. இதெல்லாம் பேசக்கூடாது ஏசப்பா. எதனா இன்னைக்கு இதன் மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய ரட்சிக்கப்படாத ஜனங்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கப்பா, ரட்சிக்கப்படலைதான் அவங்க. நீங்க மரித்ததும் எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, நீங்க உயிர்த்தெழுதும் எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. இதன் மூலியமா அவங்களுக்கு என்னதான் நான் சொல்லணும், நீங்க பேசுங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். சாதாரணமா பேசிட்டு போக கூடாது ஏசப்பா அப்படின்னு. அப்பதான் சில காரியத்தை இதுல எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்லறை திறக்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதியிருக்கு. ஹalleluya, ஹalleluya. இதுல நான் நான்கு சுவிசேஷம் இதுல இருக்கு. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இது 4 சுவிசேஷத்துலயும் 4 விதமா கர்த்தர் இங்க வந்து சொல்லியிருக்குது. மத்தேயுல சொல்லியிருக்கு 28வது அதிகாரம் 1-2 பேசப்பட்ட வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்லை புரட்டி தள்ளி அப்படின்னு எழுதியிருக்கு. டிஃப்ரெண்ட் இருக்கு. நான் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு அதை படுத்தி காட்டுறேன். இந்த வார்த்தைகள் டிஃப்ரெண்டா இருக்கு. மத்தேயுல இப்படி எழுதியிருக்கு, மார்க்ல தள்ளப்பட்டிருந்தது, அந்த கல் தள்ளப்பட்டிருந்தது. லூக்கா 24:1-2 கல் புரட்டி தள்ளப்பட்டிருந்தது.
யோவான் 20:1 கல் எடுத்து போட்டிருக்க கண்டார்கள். ஹல்லேலூயா. சரி, இதுல இருந்து உங்களுக்கு என்னதான் தெரியுது? நீங்க அழகா அந்த லூக்காவுல மார்க்குன்னு நினைக்கிறேன், அங்க மகதலேனா மரியாளும் மற்ற மரியாள் ரெண்டு பேருமே சில ஸ்திரீகளோடு அவங்க என்ன பண்றாங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. என்ன சொல்லி பேசிக்கிட்டு வராங்கன்னா, இந்த கல்லை யார் நமக்காக புரட்டி போடக்கூடும்? ஹல்லேலூயா. பாருங்க, மார்க்ல தான் எழுதியிருக்கு. வாரத்தின் 2வது வசனம், வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையின் இடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் இருந்த கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளக்கூடும்? நமக்காக யார் தள்ளக்கூடும்? என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரா, இன்னைக்கு உங்களுக்காக கல்லறையில போட்டு அது அவ்வளவுதான். இந்த விஷயத்துல இனி எனக்கு ஒரு ஜெயம் இல்லை, இது முடிந்து போன சம்பவம். என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நன்மை இனி என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. கல்லறையில போட்டு மூடிட்டீங்களா? இந்த கல்லறை யாரு திறக்க, எனக்காக யார் திறக்க? இங்க பாருங்களேன், இங்க பேசிட்டு வராங்க. மற்ற அதிகாரத்திலையும் நான் சில வார்த்தைகள்லாம் நான் படிச்சு பார்த்தேன். இதுல அதிகமா என்னோடு ஊழிய செய்த ஒரு வார்த்தை இந்த மார்க்கு 16வது அதிகாரத்துல எழுதப்பட்ட 3வது வசனம். கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி போடக்கூடும்? யார் புரட்டி போடக்கூடும்? சகோதரா, எத்தனை விஷயத்தை இன்னைக்கு நீ கண்மலையில் வெட்டப்பட்ட அந்த கல்லறை குகைக்குள்ள போட்டு கல்லை போட்டு மூடி வச்சிருக்க. இனி நடக்கவே நடக்காது. இனி என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நன்மையே கிடையாது. சகோதரி, நீங்க பேசுற மாதிரி என் வாழ்க்கையில இனி இப்படி ஒருப்பட்ட ஒரு நன்மையே நடக்காது சகோதரி. அநேக தேவ வார்த்தைகளை கேட்கும் பொழுது கலங்கி நின்ற தேவ சகோதரா, கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதரியே, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நன்மை இனி கிடைக்கவே கிடைக்காது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி என்னுடைய கர்ப்பப்பையில இப்படிப்பட்ட ஒரு திறப்பு இல்லவே இல்லைன்னு. அடைப்பு, வாழ்வுல அடைப்பு, என் இருதயத்துல அடைப்பு.
இன்னைக்கு உங்களுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? யார் எவன் புரட்டி போடக்கூடும் நமக்காக? உங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படி அவங்களுக்குள்ள பேசி கண்ணீரோடு வராங்க. ஒரு சைடு ஏசப்பா மரிச்சிட்டாரு, ஏசப்பாவை கொண்டு போய் அந்த குகைக்குள்ள கல்லறைக்குள்ள வச்சுட்டாங்கன்ற ஒரு கவலை. இன்னொரு சைடு அந்த கல்லறையை மூடி வச்சிருக்கிற அந்த பாறை இருக்குது பாருங்க பெருசு, அதை எவன் புரட்டி போடக்கூடும்? நெருக்கப்பட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நீங்க ஒடுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு இந்த சம்பவம் இனி என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு குகைக்குள்ள கல்லறைக்குள்ள போட்டு மூடிட்டீங்க. மேலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா? எல்லாரும் அதை குறித்து பேசுகிற வார்த்தைகள். மேலும் அதை மூட ஆழமா போட்டு நல்லா போட்டு டைட்டா மூடுற அளவுக்கு, அதனுடைய வாசனை கூட தெரியாத அளவுக்கு மூடப்பட்டு, எப்படி பிறர் பேசுற வார்த்தைகள், இவன் இப்படி இருப்பேன்னா, இவன் இப்படி வந்துருவேன்னா, இவன் ஃபியூச்சர்ல இப்படி எல்லாம் வந்துருவேன்னு சொன்னா, எப்படியெல்லாம் திருமணம் பண்ணி எவ்வளவுலாம் செலவு பண்ணி கொண்டு வந்து என் வீட்டுல வச்ச இவளுடைய கர்ப்பம் இப்படி அடைக்கப்பட்டு ஒரு புழு பூச்சி கூட இல்லாம இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் கேட்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரா, ஒருவேளை மூடிட்டியா? ஒருவேளை மூடிட்டீங்களா? கல்லறைக்குள்ள வைத்து கல்ல புரட்டி மூடிட்டீங்களா? இனி என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நன்மையே கிடையாதுன்னு சொல்லி மூடிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு ஹோப், இன்னைக்கு ஒரு நம்பிக்கை உங்க வாழ்க்கையில நீங்க பெற முடியாம இருந்த ஒரு நம்பிக்கைக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தை ஒருத்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒருத்தர் கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டு வருகிறப்ப அந்த கல் மிகவும் பெரிதா இருந்தது. எப்படிப்பட்டதா இருந்துச்சு? நடக்கவே நடக்காதுங்க. டாக்டர் O+ முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. கவலைப்படாதீங்க, ரொம்ப பெரிய விஷயம் சிஸ்டர். நீங்க இப்படி முன்னாடி நின்று சொல்ற அளவுக்குலாம் என் பிரச்சனை சின்னதெல்லாம் கிடையாது சிஸ்டர். என் பிரச்சனை மிக பெருசு. சகோதரா, உங்களுடைய பார்வையில் அது மிக பெருசு, கர்த்தருடைய பார்வையில் அது ரொம்ப சின்னது. பாருங்க, அவ்வளோ பெரிய கோலியாத்த தாவீது ஜெயிச்சாரு. எதை வச்சு ஜெயிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, சின்ன கூழாங்கல்ல வச்சுதான் ஜெயிச்சார். ஹல்லேலூயா.
உங்களுக்காக கர்த்தர் இருக்கிறார். உங்களுடைய விஷயம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் கர்த்தர் இடத்துல அதை சொல்லுங்க. இன்னைக்கு மூடி போட்டிருக்கீங்களா? கர்த்தர் அதை உங்களுக்காக புரட்டி போட வந்து நிற்கிறார். உங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய போராட்டம், இனி இதுக்கு விடுதலை செய்ய ஒருவருமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒருத்தர் வந்து நிக்கிறார் பாருங்க. அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்ததா. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டார்களாம். இப்படி எட்டி பார்க்கிறாங்க, அந்த கல் தள்ளப்பட்டுச்சுங்க. எதனால தெரியுமா தள்ளப்பட்டுச்சு? அந்த ஸ்திரீகள் பயங்கரமான ஒரு பாரத்தோடு வராங்க, கண்ணீரோடு வராங்க. ஏசப்பாட்ட கண்ணீரோடு வரவங்க ஒருவரையும் அந்த கண்ணீரை வேல்யூ தெரியாதவங்க கிட்ட உங்க கண்ணீரை வடிக்காதீங்க. வேல்யூ தெரிஞ்ச ஒருவர்கிட்ட உங்க கண்ணீரை வடிச்சிருங்க. அதுதான் அன்னாள் செய்தாங்க. எல்கானா போய் சொல்றாரு, 10 பிள்ளைகளை காட்டிலும் நான் உனக்கு நான் இதுதானே அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையில அன்னாள் ஆறுதல் அடைஞ்சாங்கன்னா கேட்டா இல்ல. எல்கானா முன்னாடி அழுதாங்களான்னு கேட்டா தெரியல, அதுல அப்படி எழுதுச்சா என்னன்னு எனக்கு தெரியல சரியா. ஒருவேளை நீங்க படிச்சு கூட பாருங்க. ஆனா அவங்க மிகவும் மனம் கசந்து அழுதது எங்கன்னு கேட்டீங்கன்னா தேவ சமூகத்துல. எத்தனை பேர் உங்களை என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, அத்தனை பேர் சொன்னதை எடுத்துட்டு போய் நில்லுங்க கர்த்தர் சமூகத்துல, கர்த்தருடைய சமூகத்துல. எசேக்கியா அதை தாங்க செஞ்சாரு. இந்த ராஜா வந்து இந்த சிறை பிடிச்சிட்டு நான் உன்னை போயிருவேன், நான் இவ்வளவு பண்ணிடுவேன் அவ்வளவு பண்ணிடுவேன், நீ மலத்தை தின்றதுக்கு தான் லாக்கின்னு சொல்ற நேரம் அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் தேவ சமூகத்துல வச்சு, ஆண்டவரே பாருங்க எப்படியெல்லாம் அவன் நிந்திச்சிருக்கான், எப்படியெல்லாம் அவன் பேசியிருக்கான்னு சொல்லிட்டு எசேக்கியா கொண்டு போய் நிறுத்தினாருங்க கர்த்தருடைய சமூகத்துல. என்னைக்கு உங்க பிரச்சனையை ஏசப்பா பிரச்சனைன்னு கொண்டு போய் ஒப்பு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு திறக்குதுங்க உங்க கல்லறை. ஹல்லேலூயா. அன்னைக்கு வெளியே வர போதுங்க உங்க பிரச்சனை மொத்தமே. அதோட அதுக்கு ஒரு முடிவு. தேவன் அதை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். கலங்காதீங்க, திகைத்து போய் நிக்காதீங்க. தேவன் உங்களுக்காக இருக்கிறார். அவர் ஜெய கிறிஸ்து. அவர் யார் மாதிரி பாதியில எல்லாம் விட்டுட்டு போக மாட்டாருங்க. ஒரு ப்ராஜெக்டை கையில எடுத்தாருன்னா முடிச்சுட்டு தான் வேலையை. ஆமா, அப்பேற்பட்ட நல்ல தெய்வத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
நம்பி சொல்லலாம். உங்க கணவனை நம்பி நீங்க சில காரியத்தை சொல்லலாமா என்னமான்னு கேட்டா வேணான்னு சொல்லுவேன். உங்க மனைவியை நம்பி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பைபிள்லயே போட்டிருக்கு. உங்க பிள்ளைகள் யாரையும் நம்பாதீங்க. தேவன் ஒருவரை சார்ந்து நில்லுங்க. உங்க கண்ணீரை வேல்யூவா மாத்துறவர்கிட்ட போய் உங்க கண்ணீரை வடிங்க. அவர் எப்படிப்பட்ட கண்ணீர் வீணாகாதபடி அதை ஒப்பி தொடச்சி எடுத்து உங்க அதனுடைய துருத்தியில வைத்து அதற்கேற்ற பலனை தருகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அப்பேற்பட்டவர் இடத்துல உங்க கண்ணீரை வடிங்க. இன்னைக்கு உங்களுக்காக கல்லறை திறக்கப்படுதுங்க. அன்றைக்கு அவருக்காக கல்லறை திறக்கப்பட 2 தூதர்கள் வந்தாருங்கன்னு சொல்லி இதுல எழுதியிருக்கு. இன்னைக்கு உங்களுக்காக தூதர்கள் எல்லாம் அவர் அனுப்பலங்க, கர்த்தரே வராரு. ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைய பாருங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தா அவங்களுடைய பிரச்சனையில நம்ம தான் போய் நிக்கணும்னு நிப்போம். அதே கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி இப்படி நம்மளுக்கெல்லாம் அது அவ்வளோ க்ளோஸ் இல்லை அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா யாரையாச்சும் விட்டு அவங்களுக்கு போய் இதை பாருப்பா, இதை செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீங்க கர்த்தருக்கு சொந்தமான ஜனம். அதனாலதான் தூதர்கள் மேல கூட நம்பிக்கை வைக்காம அவரே இறங்கி வராருன்னு சொல்லிட்டு சொல்றாரு உங்க பிரச்சனைக்கு. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? இன்னைக்கு மூடப்பட்ட கல்லறை உங்களுக்காக திறக்கப்பட போகுதுன்னு நீங்க நம்புறீங்களா? விசுவாசிங்க, நம்புங்க. ஹல்லேலூயா. கல்லறை திறந்திடவே காடும் சேவகர் பயந்திடவே, கல்லறை திறந்திடவே காடும் சேவகர் பயந்திடவே. பாருங்க, கல்லறை திறக்குது, கடும் சேவகர்கள்லாம் பயந்து நடுங்குறாங்க. கல்லறை உங்களுக்கானது திறக்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க அத்தனை பேர் உங்க முன்னாடி நின்று பேச பயந்து நடுங்குவாங்க. இவங்கெல்லாம் பெரிய பொருட்டா எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க, எண்ணாதீங்க. உங்களுக்கான டோர் ஓப்பன் ஆகும்போது, உங்களுக்கான வே, உங்களுக்கான வழி ஓப்பன் ஆகும் பொழுது இதெல்லாம் சிதறுண்டு போயிருங்க. ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக செபிக்க ஆசைப்படுறேன். கண்ணீரோடு அப்பாவுடைய சமூகத்துல நீங்க நில்லுங்க. அவர் உங்களுக்கு விடுதலை தருகிற தெய்வமா இருக்கிறார்.
சேவகர்களும் பயந்து நடுங்குவாங்க. சேவகர்களே நடுங்குறப்ப, அரண்மனையில வேலை செய்யற சேவகர்களே நடுங்குறப்ப நம்ம குடும்பத்துல இருக்கிற ஜனம் எம்மாத்திரம்? ஒரே ஒரு வார்த்தை சொன்னாருன்னா காற்றும் கடலுமே அமர்ந்து போகுது என்றால் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த ஜனங்க எம்மாத்திரம்? அவர் ஒரு வார்த்தை சொன்னா அது அடங்கும். இவர்களுடைய வாய் அடைக்கப்படணும், அடைக்கப்படும். உங்களுக்கு விரோதமா பேச ஒருவரும் கர்த்தர் விடமாட்டார். கண்ணீரை காண்கிற தெய்வம் அவர் காண்கிறார். கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, ஏசப்பா, உம்முடைய சமூகத்தில் இந்த வேளையில நாங்க நிற்கிறோம் டாடி. எஸ், அன்னைக்கு உங்களுக்காக கல்லறைகளை புரட்டி தள்ள தூதர்கள் வந்து நின்றாங்கப்பா. இன்னைக்கு எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய போராட்டங்கள், இதோ கண்ணீரோடு நிற்கிற அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, ஓ பிளஸ் முடிந்தது, இனி இதுல ஒரு நம்பிக்கையுமே இல்லைன்னு சொல்லி வேதனையின் மத்தியில நிற்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு நம்பிக்கை பிறப்பதாக, இவர்களுக்காக தூதர்களே அல்ல நீரே வந்து நிற்கிறீர் என்பதை இவர்கள் உணரத்தக்கதான ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க டாடி. இவர்கள் கண்ணீரை உம்முடைய சமூகத்துல உம்முடைய பாதபடியில வடிக்கட்டும் ஆண்டவரே. இவர்களுக்கான மூடி போட்ட கதவுகள் திறக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்களுக்கான வழி ஓப்பன் பண்ணுவதற்காக கர்த்தர் கிருபை பாராட்டுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. தொடர்ந்து ரட்சிக்கப்படாத தேவ ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே அர்ப்பணிக்க, ஒப்பு கொடுக்க, தேவனை ருசி பார்க்க உதவி செய்வீராக. அவர்களையும் வாழ்த்துறோம் டாடி, நாங்க வாழ்த்துறோம், மனதார வாழ்த்துறோம் டாடி. கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, உங்களுக்காக கல்லை புரட்ட ஒருவர் இருக்கிறார். Praise the Lord. God bless you.